பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. தேவனுடைய கிருபையினாலே ஒரு மாதத்தை கடந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்திலையும் இந்த இரண்டாவது மாதத்தையும் கர்த்தர் காண செய்திருக்கிறார். கர்த்தருடைய பெரிதான அஹ், கிருபை நம்ம இந்த புதிய மாதத்தையும் காணும்படியாக தேவன் நமக்கு உதவி செய்திருக்கிறார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இம்மட்டும் உதவின எபினேசர் இனிமேலும் நமக்கு உதவி செய்ய போதுமானவராயிருக்கிறார். இந்த கால வேளையிலும் கூட ஆண்டவரின் உள்ளத்திலே உணர்த்தின ஒரு வேத பகுதியை உங்களுக்காய் நான் வாசிக்கும்படியாய் விரும்புகிறேன். இந்த புதிய மாதத்திலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு நம்பிக்கையின் வார்த்தையாக இந்த வார்த்தையை நாம் எடுத்துக்கொள்வோம். யோசுவாவின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த வார்த்தையை ஆண்டவர் யோசுவாவுக்கு சொல்லுகிறார். கடந்த மாதத்திலே நாம் பார்த்தோம், யோசுவா முதலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே நாம் பார்த்தோம், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி அந்த வார்த்தையை நாம் தியானித்தோம். அது அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஆண்டவர் மோசேயினுடைய வாழ்க்கையில செய்த காரியத்தை தான் கடந்த மாதத்தில் நாம் பார்த்தோம். நாற்பது வயசுல மோசேக்கு நல்ல பலம் இருந்தது, நல்ல திறமை இருந்தது, எல்லாவற்றையும் செய்யக்கூடிய ஆற்றல் இருந்தது. ஆனாலும் மோசேயினுடைய பலத்தினாலே ஒரு காரியத்தையும் செய்யவே முடியவில்லை. அவன் மீதியான் தேசத்துக்கு போகிறான். எண்பது வயதான மோசேயால ஒன்றுமே செய்ய முடியாத அந்த சூழ்நிலையிலே ஆண்டவர் மோசேயை சந்திக்கிறார். மோசேயை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்கிறார். நாற்பது வயதிலே மோசே தன்னுடைய பலத்திலே எழும்பும்படியாய் எண்ணினான். எண்பது வயதிலே அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று சொல்லி அவன் இருந்த அந்த நாட்களிலே ஆண்டவர் அவனை சந்தித்து மீண்டுமா எகிப்து தேசத்துக்கு அனுப்பின பொழுது மோசேயை கண்டு எகிப்து தேசத்துல இருக்கிற எல்லாருமே பயப்படத்தக்கதாக அவனை கொண்டு கர்த்தர் பலமான காரியங்களை செய்தார். நம்முடைய வாழ்க்கையிலே கூட எதெல்லாம் நம்மளால முடியாது என்று சொல்லி நாம் நினைக்கிறோமோ அதுதான் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே துவங்குகிற ஒரு துவக்கமா இருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்த்தோம். ஆகவே மோசேயோடு கூட இருந்தது போல என்று ஆண்டவர் சொல்லுவதற்கு ஒரு காரணம் என்று என்ன ஒரு காரியத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், மோசே தேவ சமூகத்திலே அதிக அதிகமாய் தன்னுடைய நேரத்தை செலவிட்டவர். இரண்டாவதாக நாம் பார்த்தோம், மோசே தேவனுடைய வீட்டிலே எங்கும் உண்மை உள்ளவனாய் இருந்தான் என்று சொல்லி நாம் பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்க போகிற காரியம், யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் என்று சொல்லுகிறார். ஒருவனும் உனக்கு முன்பதாக எதிர்த்து நிற்பதில்லை என்று சொன்ன ஆண்டவர். அப்போ யோசுவாவினிடத்திலே நீங்க பார்க்கிற ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், யோசுவா ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீங்கன்னு சொன்னா, பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த மாதத்தில் நாம் பார்த்தோம், யோசுவாவோடு மோசேயோடு இருந்தது போல யோசுவாவோடு இருப்பேன் என்று சொல்கிறார். இந்த வசனத்திலையும் நாம் பார்க்கிறோம், உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப யோசுவாவுடைய பின்னணி என்ன என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், யாக்கோபினுடைய காலங்களிலே எகிப்து தேசத்துக்கு கடந்து போன இஸ்ரவேல் மக்கள் பின்பதாக அவர்கள் ஒரு பெரிய திரளாய் பெருகுகிறவர்களாய் மாறினார்கள். ஏறக்குறைய நானூறு வருஷத்துக்கு மேலாக இஸ்ரவேலர்கள் எகிப்து தேசத்திலே அடிமைகளாக அங்கேயே இருந்து விட்டார்கள். அந்த அடிமைத்தனத்தின் காலத்தில தான் இந்த யோசுவா பிறக்கிறார். நானூறு வருஷம் என்று சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்காம் தலைமுறை வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலே அடிமைகளாக இருக்கிறார்கள். அந்த அடிமைத்தன காலத்தில தான் இந்த யோசுவா பிறக்கிறார். மோசேயை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்யும்படியாக ஒரு இஸ்ரவேலுக்கு ஒரு இரட்சகனாக மோசே இப்பொழுது எகிப்து தேசத்துக்கு வந்து ஆண்டவர் மோசேயின் மூலமாய் அற்புத அடையாளங்களை செய்து இஸ்ரவேல் ஜனங்களை அந்த எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின பொழுது அவர்களோடு கூட விசுவாசத்திலே கானானை நோக்கி பிரயாணம் பண்ணினவன் தான் இந்த யோசுவா என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அருமையான தேவ ஜனமே, எகிப்திலிருந்து கானானை நோக்கி புறப்பட்ட லட்சக்கணக்கான மக்கள் அநேகர் கானானுக்குள்ள போகல. எகிப்திலிருந்து புறப்படுகிற பொழுது அவங்க கானானுக்குள்ள போவோம் என்று சொல்லித்தான் புறப்பட்டார்கள் விசுவாசத்தினாலே. ஆனால் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னா, புறப்பட்ட லட்சக்கணக்கான மக்களிலே எகிப்திலிருந்து புறப்பட்டவர்களிலே ரெண்டு பேர் மாத்திரம்தான் கானானுக்குள்ள போனார்கள். எல்லாருக்கும் தெரிந்ததுதான், யோசுவாவும் காலேப்பும் மாத்திரம்தான் கானானுக்குள்ளே பிரவேசித்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே லட்சக்கணக்கான மக்களுக்குள்ளே அநேகர் வனாந்தரத்திலே மரித்து போகிறார்கள். எல்லாருமே விசுவாசத்திலே துவங்கினவர்கள். ஆண்டவருடைய அஹ் வழிநடத்துதலின்படியே கானானை நோக்கி பிரயாணம் பண்ணினவர்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கை வனாந்தரத்திலே முடிந்ததை நாம் பார்க்கிறோம். தேவன் ஏன் நம்மோடு கூட இருக்கிறார்? கர்த்தர் யோசுவாவுக்கு சொல்லுகிறார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி. அப்போ தேவன் ஏன் மனிதனோடு கூட இருக்கிறார் என்று சொன்னா, ஒரு காரியத்தை ஆவியானவரின் உள்ளத்திலே உணர்த்தி கொண்டிருந்தால், நம்மை கொண்டு கிரியையை நடப்பிக்கவும் நமக்குள்ளே கிரியையை நடப்பிக்கவும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். மோசேயை கொண்டு எகிப்து தேசத்திலே பலவிதமான அற்புத அடையாளங்களை செய்தவர். வனாந்தரத்திலே கடந்து போன பொழுதெல்லாம் அநேக யுத்தங்களை மோசேயின் மூலியமாக ஜெயத்தை கொடுத்த ஆண்டவர், மோசேயின் மூலியமாக தேவனுடைய வார்த்தை வந்த பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் போன இடத்துல எல்லாம் வெற்றி அடைந்தார்கள்.
இது ஒரு பகுதி. வெளியரங்கமான கிரியைகளை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார் தம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து. ஆனால் இன்னொரு விதத்திலே பார்க்கிற பொழுது ஆண்டவர் நமக்குள்ளேயும் கிரியை நடப்பிக்கும்படியாகவே நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே தேவன் நம்மை கொண்டு செய்ய சில காரியங்களை விரும்புகிறார், சில காரியங்களை நமக்குள்ளும் செய்ய ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே தான் நமக்கு பரிசுத்த ஆவியானவரை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். தேவன் தமது பிள்ளைகளுடைய குணாதிசயங்கள் மாற வேண்டும் என்று சொல்லிதான் தம்முடைய பரிசுத்த ஆவியானவரை தேவனை விசுவாசிக்கிற பிள்ளைகளுக்குள்ளே ஆண்டவர் வைக்கிறார். அப்போ ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் குணாதிசயங்கள் மாற்றப்பட வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் அழிக்கப்பட்டதற்கு என்ன காரணம் என்று சொல்லி நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா, அவருடைய குணங்கள் சரியில்லை, அவருடைய குணாதிசயங்கள் சரியில்லை, அவருடைய கேரக்டர் எல்லாம் ரொம்ப மோசமானதா இருந்தபடினால்தான் அவர்கள் வனாந்தரத்தில் அழிக்கப்பட்டார்கள். இதை குறித்து ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம், பத்தாவது அதிகாரத்திலே, அவர்களில் அநேகமான பேர்களிடத்திலே அவர் பிரியமாயிருந்ததில்லை. ஆண்டவர் போஷித்தது உண்மை, ஆண்டவர் அவர்களை நடத்தினது உண்மை, தேவன் அவர்கள் அக்னி ஸ்தம்பமாய் மேக ஸ்தம்பமாய் இருந்தது உண்மை, எல்லாம் உண்மைதான். ஆனாலும் அவர்களிடத்திலே அநேகரிடத்திலே ஆண்டவர் பிரியமா இல்லாமல் போனதுக்கு காரணம் அவருடைய குணங்கள் சரியில்லாதபடினாலே. ஆகவே அவர்கள் வனாந்தரத்தில் அழிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆனால் இங்கே பார்க்க இங்கே யோசுவாவுக்குள்ளே நாம் பார்க்கிற பொழுது அவனுக்குள்ளே காணப்பட்ட ஒரு சில விசேஷித்த குணங்களை இந்த நாளில் நாம் ஒரு ரெண்டு காரியத்தை மாத்திரம் நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக யோசுவா எப்படி அழைக்கப்பட்டான் என்று சொன்னா, மோசே உயிரோடு கூட இருக்கிற வரைக்கும் மோசேயின் பணிவிடைக்காரனாகிய யோசுவா என்றுதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. யாத்ராகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னா அந்த இடத்துல போடப்பட்டிருக்கிறது, நூனின் குமாரனாகிய யோசுவா அவனுடைய பணிவிடைக்காரனா என பணிவிடைக்காரனா இருந்த ஒரு வாலிபன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ மோசே உயிரோடு இருக்கிற காலம் வரைக்கும் யோசுவா மோசேக்கு பணிவிடைக்காரனா இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம், உதவியாளனாக இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையான தேவ ஜனமே, யோசுவாவினுடைய உயர்வுக்கு காரணம் என்ன என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னா, இந்த பணிவிடை ஊழியம்தான் யோசுவாவை ஒரு நல்ல தலைவனாக நல்ல ஒரு ஸ்தானத்திலே உயர்த்தி கொண்டு வந்ததை நாம் வேதத்திலே பார்க்கலாம். யோசிச்சு பாருங்களேன், யாக்கோபு எழுதுகிற புஸ்தகம் நாலாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னா, ஆண்டவர் சொல்றார், தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறாராம். மோசேக்கு அந்த அளவுக்கு ஒரு பணிவிடைக்காரனா யோசுவா இருந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். நீங்கள் பல விதத்திலே பார்க்கும் பொழுது மோசேயோடு கூட இருந்த ஒரு மனுஷன், மோசே ஆசரிப்பு கூடாரத்துக்கு போனா இவரும் கூடவே போவார்.
மோசே ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு வருவார் என்று சொன்னா இவருக்கு ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கிறது அதிகமா விருப்பம். எல்லா விதத்திலையும் மோசேயோடு கூட இருந்து அவருக்கு உதவி செய்தவர் தான் ஒரு பணிவிடைக்காரனாக. பணிவிடைக்காரன் என்று சொல்லுகிறது ரொம்ப தாழ்மை, தன்னை தாழ்த்தின ஒரு மனிதனாக இந்த யோசுவா மோசேக்கு இருந்ததை பார்க்கிறோம். நீங்கள் மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனத்திலிருந்து நாற்பத்தி ஐந்தாவது வசனங்களை நீங்கள் வா வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னா, இயேசு சொல்லுகிறார், உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. நாற்பத்தி மூணாவது வசனம், உங்களில் எவனாகிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன். எனக்கு பணிவிடைக்காரன் என்று சொல்லல ஆண்டவர். உங்களில் ஒருவன் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் பணிவிடைக்காரனா இருக்கணும். உங்களுக்கு பணிவிடைக்காரனா இருக்கணும். அடுத்த வசனம் சொல்லுகிறது, உங்களில் எவனாகிலும் முதன்மையா இருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் ஊழியக்காரனா இருக்க கடவன். இப்போ ஆண்டவர் என்ன சொல்ல வருகிறார் என்று சொன்னா, எவன் ஒருவன் தன்னை தாழ்த்துகிறானோ அந்த தாழ்மையின் சுபாவம், கீழ்ப்படுகிற ஒரு சுபாவம் எந்த மனிதனுக்குள் இருக்குதோ அந்த மனிதனுடைய குணாதிசயம் தேவனாலே புகழப்படக்கூடியதா இருக்கும். எந்த மனிதன் தன்னை தாழ்த்துகிறானோ அவனுக்கு ஆண்டவர் கிருபை கொடுக்கிறான். எந்த மனிதன் கீழ்ப்படுகிறானோ அவனுடைய வாழ்க்கையை கர்த்தர் உயர்த்துகிறார். இந்த மாதத்திலே கூட தேவன் நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை, நாம் எல்லா இடத்திலும் நம்மை தாழ்த்துவோம். கணவன் மனைவிக்காக முன்பதாக, மனைவி கணவனுக்கு முன்பதாக, அல்லது நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பிலே, நமக்கு கொடுக்கப்பட்ட ஸ்தாபனத்திலே, அல்லது நம்முடைய வேலை செய்கிற இடத்திலே, எல்லா இடத்திலும் நம்மை தாழ்த்தணும். நாம் கீழ்ப்படுகிற சுபாவம் உடையவர்களா இருப்போம் என்று சொன்னார், எந்த இடத்துல நம்மை தாழ்த்துகிறோமோ அந்த இடத்துல ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். இந்த மாதத்திலும் கூட ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட காரியத்தை செய்ய போகிறார். இது ஒரு நல்ல ஒரு குணாதிசயம். தாழ்ந்து போகிறது ஒரு நல்ல ஒரு குணாதிசயம், கீழ்ப்படுகிறது ஒரு நல்ல ஒரு குணாதிசயம். இந்த குணாதிசயத்திலே வளரும்படிக்கு தான் தேவன் நம்மோடு கூட இருந்து நம்முடைய பரிசுத்த ஆவியா நமக்குள்ளே கொடுத்து நம்மை நடத்துகிறார். இரண்டாவது ஒரு காரியத்தை நான் யோசுவாவிடத்திலே பார்த்த ஒரு காரியம், அஹ் யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நாலாவது அதிகாரம் பதிமூன்றாவது பதினாலாவது வசனத்தை நான் வாசிப்போம் என்று சொன்னால், அப்பொழுது மோசே தன் ஊழியக்காரனாகி யோசுவாவோடு எழுந்து போனான். மோசே தேவ பர்வதத்தில் ஏறி போகையில், பதினாலாவது வசனத்துல முதல் பகுதி சொல்லுகிறது, அவன் மூப்பரை நோக்கி, நாங்கள் உங்களிடத்திலே திரும்பி வர மட்டும் நீங்கள் இங்கே எங்களுக்காக காத்திருங்கள். ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தை கொடுக்கும்படியாக மோசேயை சீனாய் மலைக்கு அழைக்கிறார். மோசே மாத்திரம் போல மோசேயோடு கூட யோசுவாவும் போகிறார்.
ஆண்டவர் அந்த மலையின் மேலே இஸ்ரவேல் ஜனங்கள் யாருமே ஏறக்கூடாது, மலையின் அடிவாரத்தில் ஒரு ஆடு மாடுகளை கூட மேயக்கூடாது என்று சொல்லிவிட்ட ஆண்டவர், யாரும் மலைக்கு மேல வரக்கூடாதுன்னு சொன்ன ஆண்டவர் இப்பொழுது மோசே போகிறார். மோசேயுடைய பணிவிடைக்காரனாகிய யோசுவாவும் போகிறார். ஒரு குறிப்பிட்ட இடத்துல யோசுவா நின்று விடுகிறார். கொடுமுடிக்கு ஆண்டவர் மோசேயை அழைத்த பொழுது நாற்பது நாட்கள் அப்பம் புசியாமல் தண்ணீர் குடியாமல் மோசே தேவனோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். தேவனுடைய நியாயப்பிரமாண வார்த்தைகளை ஆண்டவர் சொல்ல சொல்ல கேட்டுக்கொண்டிருக்கிறார். ஆனால் இங்கே ஒரு காரியத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், யோசுவாவும் அதே மலையில தான் இருக்கிறார். அவரும் அப்பம் புசிக்கல, தண்ணீர் குடிக்கல. நாற்பது நாள் அளவும் தன்னுடைய எஜமான் மேல போயிருக்கிறார். இவர் அதே மலையில நாற்பது நாட்கள் இவரும் காத்திருக்கிறார். யோசிச்சு பாருங்களேன், எந்த அளவுக்கு பொறுமை இருந்திருந்தா நாற்பது நாள் மோசே ஆண்டவரோடு கூட பேசுகிறார். யோசுவா என்ன செய்கிறார்? யோசுவா அதே மலையில காத்திருக்கிறார். அருமையான தேவச்சனமே, பொறுமை உள்ள குணமுடையவனாக யோசுவா இருந்தபடினாலதான் மோசேக்கு அடுத்த தலைவனாக ஆண்டவர் அந்த இடத்திலே அவனை நியமிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார். அது மாத்திரமல்ல, சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்துக் கொள்வார். பொறுமையா இருக்கிறவர்கள் பாக்கியவான்களா இருக்கிறார். இந்த பொறுமையா இருந்த இந்த யோசுவானுடைய வாழ்க்கையை நீங்க பார்ப்பீங்கன்னு சொன்னா, அவருடைய வாழ்க்கையில மோசேக்கு அடுத்தபடியாக இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தக்கூடிய ஒரு நல்ல தலைவனாக, நல்ல ஒரு ஊழியனாக, நல்ல ஒரு பக்தி உள்ள ஒரு மனிதனாக காணப்பட்டதை பார்க்கிறோம். அப்ப தேவன் ஏன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொன்னா, நம்முடைய குணாதிசயங்களை மாற்றும்படியாக. நாம் அநேக காரியங்களிலே பொறுமை இழந்து போகிறோம். நாம் அநேக காரியங்களிலே பொறுக்க முடியாதபடிக்கு நம்முடைய பலத்தில் எழும்ப விரும்புகிறோம். ஆனால் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம், நீங்கள் பொறுமையாக இருங்கள். இதோ பொறுமையாக இருக்கிறவர்களை பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறோமே. யோபுவின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்கள், அதன் முடிவையும் அறிந்திருக்கிறீர்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. யோபு ரெட்டி ரெட்ட ரெட்டிப்பான ஒரு ஆசீர்வாதத்தை யோபுடைய வாழ்க்கையில பார்த்தது போல இந்த மாதத்திலும் கூட ஒரு பிரதிஷ்டையாக கூட நாம் கடந்து போக போகிறோம். இந்த மாதத்திலே ஆண்டவர் நமக்கு அந்த பொறுமையின் குணத்தை நமக்கு தருவாரா. நிச்சயமாக கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பார். நான் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தில் நாங்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். பலம் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று எங்களுக்கு வாக்கு பண்ணின ஆண்டவர் இந்த மாதத்தில் எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே எங்களை கொண்டும் நீங்க கிரியை செய்யுங்க, எங்களுக்குள்ளேயே நீங்க கிரியை செய்யுங்கப்பா. ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவரே நாங்கள் இந்த யோசுவாவை போல ஆண்டவரே நாங்கள் எங்களை ஒரு பணிவிடைக்காரனாக, தங்களை தாழ்த்துகிறவர்களாக, கீழ்ப்படுகிறவர்களாக இப்படிப்பட்ட குணாதிசயங்களை வளர எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எங்களுக்குள்ளே ஆண்டவரே பொறுமையின் குணத்தை நீங்க தரும்படியா நாங்கள் செபிக்கிறோம்.
இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் எங்களுக்குள்ள வளரட்டும். குடும்ப வாழ்க்கையிலே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, கணவன் மனைவிக்குள்ளே, பெற்றோர் பிள்ளைகளுக்குள்ளே, ஆண்டவரே விசுவாசிகள் ஊழியர்களுக்குள்ளே, ஆண்டவரே தேவ ஜனங்களுக்குள்ளே, ஆண்டவரே இந்த தாழ்மையின் குணம், இந்த பணிவிடை செய்யக்கூடிய இந்த தாழ்மையின் குணம், கீழ்ப்படிதலின் குணம், ஆண்டவரே இன்னுமாய் பொறுமை என்கிற குணத்தையும் நீங்க கொடுத்து எங்களுக்குள்ள இருந்து நீங்க எங்களை நடத்துங்க. இந்த மாதம் ஒரு ஆசீர்வாதத்தின் மாதமா இருக்கட்டும். எந்தெந்த பகுதியிலெல்லாம் நாங்கள் ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து நிற்கிறோமோ எல்லா பகுதிகளிலும் கர்த்தர் நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. தேவைகளோடு கூட இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பண தேவைகளா இருக்கலாம், பொருளாதார தேவைகளா இருக்கலாம், சரீரத்துக்கு வேண்டிய சுகம் தேவைகளா இருக்கலாம், ஊழியத்துக்கான தேவைகளா இருக்கலாம், குடும்பத்துக்கான தேவைகளா இருக்கலாம், பிள்ளைகளுக்கான தேவைகளா இருக்கலாம். எந்த தேவைகளா இருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுடைய குறைவுகளை உம்முடைய கரத்தை நீட்டி அற்புதத்தை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே தாழ்மையோடு கூட ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.